முக்கியமான ஒரு அமலாகும். நான் நேற்றைய தினமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், இந்த எட்டாவது நாளுக்கு யௌமு தர்வியா என்று சொல்வார். யௌமு தர்வியா என்று சொன்னால் தண்ணீரை கொண்டு தாகம் தீர்த்துக் கொள்ளக்கூடிய நாள் என்பதாகும். அன்றைய தினமெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் மினாவுல, அரபால, முஸ்தலிஃபால வந்து தண்ணீர் இருக்காது. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நாம திருப்பி மீண்டும் ஒரு தடவை வருகின்ற போது பின்னால் காலத்துல, அதாவது மலிக் அப்துல் அசீஸ் அவருடைய காலகட்டத்துல தாயிஃபிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து இங்கே ஒரு நீர்த்தேக்கம் உண்டு. நம்ம ஊர்ல எப்படி ஒரு அந்த டேம் இருக்குதோ அந்த மாதிரி ஒரு டேம் ஒன்று என்ன செஞ்சிருந்தாங்க, கட்டி வைத்திருந்தார்கள். சமீப காலம் வரைக்கும் அப்படி இருந்திருக்கு. அன்றைய காலகட்டத்தில் என்ன செய்வாங்கன்னா, ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய ஹாஜிகள் தன்னுடைய ஒட்டகங்களுக்கு நல்லா முழுசா, ஏன்னா ஒரு ஒரு தடவை ஒரு ஒட்டகம் தண்ணி குடிச்சிருச்சுன்னா பதினஞ்சு நாளுக்கு தண்ணி குடிக்க தேவை இருக்காது. அப்ப அதுக்கு தண்ணி குடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது என்பதனால் ஒட்டகையை நல்ல தண்ணீர் குடிக்க வைப்பார்கள். தங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீரை எடுத்துக் கொள்வார்கள். மூன்று நாள் நாலு நாளுக்கு தேவையான அளவுக்கு உள்ள தண்ணீரை எடுத்துக்கொண்டு வந்து மினாவில் கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அப்ப அந்த ஒரு நிகழ்வு நடந்ததுனால இந்த நாளுக்கு வந்து யௌமு தர்வியா, தண்ணீரை நிரப்பிக் கொள்ளும், தாகம் தீர்த்துக் கொள்ளக்கூடிய நாள் என்பதாக என்ன செய்வாங்கன்னா சொல்லி காட்டுவார்கள். இந்த நாளையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் ஹஜ்ஜ தமத்து செய்கிறாங்களோ அவர்கள் தாங்கள் இருக்கக்கூடிய இடத்திலேயே குளித்து மணம் பூசி ஹஜ்ஜுடைய நியத்தை வைத்தவர்களாக ஜவாலுக்கு முன்னால், சூரியன் உச்சி சாய்வதற்கு முன்பாக, அதாவது லுஹருக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உச்சி சாய்வதற்கு முன்பாக இந்த இடத்திற்கு வந்து விட வேண்டும் என்று என்ன செஞ்சிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த முறைப்படி நாம் ஜவாலுக்கு முன்பாகவே இங்க வந்து அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறார். இந்த இடத்தில் நாம் செய்ய வேண்டிய அமல் என்ன? இந்த மினால நாம் செய்ய வேண்டிய அமல் என்ன என்று சொன்னால் அதிகமாக தல்பியா சொல்லணும். தல்பியாவுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, என் உள்ளத்தை நான் அல்லாஹ்வின் பக்கம் அந்த இணைக்கிறது. எப்ப இணைக்க முடியும்? அந்த தல்பியாவுடைய அந்த அர்த்தத்தை புரிந்து நாம் சொல்லுகின்ற போதுதான், அதனுடைய அர்த்தத்தை முழுமையாக உணர்ந்து சொல்லுகின்ற போதுதான் என்னால என்ன செய்ய முடியும்னா எனக்கும் அந்த இறைவனுக்கும் உண்டான அந்த விஷயத்தை அதிகப்படுத்திக் கொள்ள முடியும். லப்பைக் லப்பைக் என்று நாம் சொல்கிறோம். லப்பைக் என்பதற்கு என்ன அர்த்தம்?
ஆஹ் இதோ நான் வந்து விட்டேன், அடிபணிந்து விட்டேன், ஆஜராகி விட்டேன். என்ன ஆஜராகி இருக்கிறேன்? யாரெல்லாம் என்னிடம் இருக்கக்கூடிய பாவ சுமைகளோடு உன்னிடத்தில் நான் வந்திருக்கிறேன். எனக்கு எத்தனையோ உலக ரீதியான தேவைகள் இருக்கிறது, அந்த தேவைகளை சுமந்தவனாக உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். நீ எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறாய், அந்த கட்டளைகளை நிறைவேற்ற வேண்டும் என்கிற அந்த உல எண்ணத்தோடு நான் இங்கே வந்திருக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் இந்த லப்பைக் என்கிற வார்த்தை. லப்பைக் லப்பைக், யா அல்லாஹ், இதோ நான் ஆஜராகி விட்டேன், உனக்கே நான் அடிபணிந்து விட்டேன். லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இறைவா உனக்கு எந்த ஈடு இணையும் இல்லை. அல்லாஹ் வந்து இங்க அந்த அந்த ஏகத்துவத்தை என்ன செய்ய சொல்கிறார் என்று சொன்னால் உறுதிப்படுத்த சொல்கிறார். அல்லாஹ்வுக்கு எந்த இணையும் இல்லை. அது அந்த சிந்தனை எனக்கு வர வேண்டும். அல்லாஹ்விடத்திலே இங்க இங்க வந்து லப்பைக் லப்பைக் என்று சொல்லிவிட்டு நான் என்னை உதவி தேடியவனாக கபரில் போய் நின்றால், இல்ல மற்றவரிடத்தில் போய் நின்றால், மற்றவரிடத்தில் நான் பிரார்த்தனை செய்தால் இந்த லப்பைக் என்பதற்கு எந்த அர்த்தமும் என்ன செய்யாது, இருக்காது. லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், யா அல்லாஹ் உனக்கு எந்த ஈடு இணையும் இல்லை. இதை நான் என் மனதில் சுமந்து கொண்டவனாக செல்ல வேண்டும். மன புரிஞ்சு நான் என்ன செய்யணும் சொல்லணும். அல்லாஹ்வுக்கு இணை இல்லைன்னா என்ன இணை இல்லை, என்ன நாம விளங்குறோம்? அல்லாஹ்வுக்கு இணை இல்லை என்று சொல்கிறோம். லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் என்று சொன்னோமா இல்லையா? அல்லாஹ்வுக்கு இணை இல்லை என்றால் நாம் என்ன விளங்குகிறோம்? அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க. வணக்கத்திற்கு தகுதியானவன் வேற யாரும் இல்லை. சரி, இது மட்டும்தானா?
அனைத்து விஷயங்களிலையும், எல்லா விஷயங்களுக்கும்
என்ன இருக்கு எல்லா விஷயங்களும் சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
இல்லை, எதுக்குமே அல்லாவை இணையாக காட்ட முடியாது.
அல்லாஹுவை
எந்த விஷயத்துக்கும் இணையாக்க முடியாது,
அல்லாஹ்வுக்கு எதையும் இணையாக்க முடியாது.
இணையாக்க முடியாது.
அந்த இணையாக்குதல் என்றால் என்ன? அதுதான் அல்லாஹ்வுக்கு
அதான்
வேறொன்றை வைத்து அல்லாஹ்வுக்கு நிகராக ஒரு மனுஷனையோ அல்லது ஒரு மரத்தையோ ஒரு கல்லையோ அல்லது ஒரு மண்ணையோ அல்லது இறந்தவரையோ அல்லது உயிரோடு இருக்கக்கூடியவரையோ யாரோ ஒருவரை கொண்டு வந்து அல்லாஹ்வுக்கு நிகராக ஆக்கி அல்லாஹ்வுக்கு பயப்படுறது மாதிரி அவருக்கு பயப்படுறது, அல்லாஹ்வுக்கு நேசம் வைக்கிறது மாதிரி அவர் மேல நேசம் வைக்கிறது, அல்லாஹ்வுக்கு அடிபணிதல் மாதிரி அவரை அடிபணிதல், அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வதை போன்று அவரிடத்திலே பிரார்த்தனை செய்தல், அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுவதை போன்று அவரிடத்திலே உதவி தேடுதல், அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுவது மாதிரி அவரிடத்திலே பாதுகாப்பு தேடுதல், இதுக்குதான் ஷிர்க்குன்னு சொல்லுவாங்க, ஷரீக் என்று சொல்லுவார்.
ஆ ஆ சரி,
அப்ப இப்படி நான் செய்யவே மாட்டேன், இப்படி நான் ஏன் இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது என்றால், மக்காவில் இருந்த முஷ்ரிக்கீன்கள் அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறாங்கிறத நம்புனாங்களா இல்லையா?
நம்பினாங்க.
அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறாங்கிறத மக்காவில் இருந்த முஸ்லீம்கள் முஷ்ரிக்கீன்கள் நம்பினார்களா இல்லையானா நம்பினாங்க. அல்லாஹ்வே அதை சொல்றான். வலையின் சால்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்தது யார் என்று நபியை நீங்கள் அவர்களிடத்தில் கேட்டார். லயகூலுன்னல்லாஹ், அவர்கள் அல்லாஹ் என்றுதான் சொல்லுவாங்க. அதே போன்று மன் ரப்பு ஸமாவாதி ஸப்இ வ ரப்புல் அர்ஷில் அஸீம், ஏழு வானங்களுக்கு சொந்தக்காரன், உயர்ந்த அரிசிக்கு சொந்தக்காரன் ரப்பு வந்து யாருன்னு நீங்க அவங்கள்ட்ட கேளுங்க. லயகூலுன்னல்லாஹ், அல்லாஹ் தான் சொல்லுவாங்க. அதே போன்று வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கக்கூடியவன், உணவளிக்கக்கூடியவன், இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடியவன் யார் என்று நீங்கள் கேளுங்கள். லயகூலுன்னல்லாஹ், அவர்கள் அல்லாஹ் தான் சொல்லுவாங்க. அப்ப குறைஷிகள் வந்து அல்லாஹ் இருப்பதை மறுக்கவில்லை. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அத்தாவுடைய பேர் என்னவா இருந்துச்சு? அப்துல்லான்னு இருந்துச்சு. அல்லாஹ்வின் அடிமை என்பதாக அவருடைய பேர் இருந்தது. அப்ப அல்லாஹ் அவங்க மறுக்கல, அல்லாஹ் ஒருத்தன் இருக்காங்கிறத நம்பினாங்க. அப்ப நம்பினாலும் அல்லாஹ் ஏன் அவர்களை முஸ்லீம்னு சொல்லாம முஷ்ரிக்னு சொல்றான்? முஸ்லீம்ல சொல்லணும். ஆஹ் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்கள், கடவுள் என்று ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு விட்டு எதுல போய் இணை வைத்தார்கள் என்றால், அல்லாஹ்வுக்கு நிகராக அல்லாஹ் உடைய சிபாத்துகள், அல்லாஹ்வுடைய தன்மைகளை கொண்டு போய் அவர்கள் யாரை பெரியவர்களாக நினைத்தார்களோ அவர்களை கொண்டு போய் ஆக்கினார். ஆஹ் கற்களை அல்ல, அவர்களுடைய அந்த கற்கள்லாம் யாரு? அவருடைய மூதாதையர்கள், அவர்களால் நல்லவர்கள் என்று நம்பப்பட்டவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபத்துல்லாஹை தன்னுடைய கைக்கு கொண்டு வந்ததற்கு பின்பாக அங்கிருந்த சிலைகளை அகற்றுகின்ற போது அங்க யாருடைய சிலையும் இருந்துச்சு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சிலையும் இருந்தது, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய சிலையும் இருந்தது. அதையெல்லாம் என்ன செஞ்சாங்க? சுட்டி காமித்து அதெல்லாம் அகற்றினார்கள். அப்ப அவங்க யாரை சிலையாக வைத்து வணக்கம் செய்தார்கள் என்றால், யாரை தன்னுடைய நல்லவர்களாக அவுலியாக்கள் என்பதாக நினைத்தார்களோ அவர்களுக்கு சிலை வைத்திருந்தார்கள், அவர்களே வணங்கினார்கள். அவங்கள்ட்ட போய் அல்லாஹ்ட்ட கேட்கிற மாதிரி அவங்கள்ட்ட கேட்டாங்க. அல்லாஹ் உதவி செய்வார் என்பதை போன்று இவர்களும் உதவி செய்வார்கள் என்று நம்பினார்கள். அப்ப அந்த ஷிர்கு இல்ல, என் வாழ்நாள்ல இனி நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ரப்பே உனக்கு நிகராக நான் என்னை யாரையும் ஆக்க போறதில்லை அப்படிங்கிற அந்த சிந்தனையை நம் உள்ளத்தில் கொண்டு வர வேண்டும். இது வந்து ரொம்ப முக்கியம். தல்பியாவை சும்மா ஏதோ ஒரு நேர போக்குக்காக நாம சொல்றோங்கிறது இல்ல. தல்பியா எனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடம் என்ன?
எனக்கு ஏகத்துவத்தை சொல்லிக் கொடுக்க, உன் மனசை நீ முதல்ல சுத்தப்படுத்து, என்ன என்னைய கொண்டு வா இங்க. உள்ளத்துல தல்பியாவை திருப்பி திருப்பி சொல்லி சொல்லி உள்ளத்தில் என்னை தவிர வேற யாருக்கும் இடம் இருக்கக்கூடாது. என்னை தவிர உன் உள்ளத்துல இறை- இறைவன் என்பதற்கு அல்லாஹ் தவிர வேற யாரும் இல்லைன்னு சொல்ற, ஆனா உண்மையிலே இருக்காது.